எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தீபாவளி ரெசிபி பார்க்க போகிறோம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ரவா லட்டு இல்லை ரவா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் இதை ட்ரெடிஷ்னல் மெத்தட் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ சேர்க்காம சர்க்கரை, ரவை, நெய், வாசனைக்கு ஏலக்காய், முந்திரி இதை மட்டும்தான் வச்சு லட்டு பிடிக்கிறப்ப ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வீணாக போகாமல் இருக்கும். சர்க்கரையை பாகாக எடுத்துகிட்டு ரவையை சேர்க்குறதோ இல்லை பால் சேர்த்து ரவை லட்டு பிடிக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் கூட ஈஸியாக அந்த ரவா லட்டு செய்கிற மாதிரி டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா டேஸ்ட்டான இந்த ரவா லட்டு செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரவா லட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து நைஸ் ரவை அப்படின்னு சொல்லுவாங்க, சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க, பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரவை ஒரு கப்பு எடுத்தேன்னா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் கம்மியாக சர்க்கரை. எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் கொஞ்சம் குறைச்சலாக சர்க்கரையை எடுத்துக்கொடுங்க. ரவை எப்படி இருக்கணுங்கிறத உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இதை திரும்பவும் நம்ம மிக்சியில் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த உப்புமா ரவையெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அதை நம்ம மிக்சியில் ஒரு தடவை பல்ஸ் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வறுக்க எடுத்துக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டா ரவா உருண்டை அப்படின்னா நம்ம சாப்பிட்றப்ப அந்த ரவை கொஞ்சம் கொஞ்சம் வாயில் தட்டு பண்ணுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சன்ன ரவை எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு மூணு டீஸ்பூன் கம்மியாக சர்க்கரை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்புக்கு நெய் எடுத்துக்கணுங்க. அவசியம் இந்த அரை கப்பு நெய் தேவைப்படும். வாசனைக்கு ஏலக்காய் பொடி, முந்திரி, நான் கொஞ்சம் பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி மட்டும் நம்ம நெய்யில் வறுத்தா போதும், பிஸ்தாவை நெய்யில் வறுக்கக்கூடாது. ரவா லட்டு செய்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் எடுத்து நம்ம முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்துக்கணும். அதே சமயத்தில் சர்க்கரையும் பொடி பண்ணிக்கணும். எப்போதுமே சர்க்கரையை மிக்சியில் பொடி பண்ணுறப்ப உடனே நம்ம லிட்டு திறக்காமல் அப்படியே ஜாரோட மூடி வச்சுடலாம். நமக்கு தேவைப்படுற நேரப்போ அப்போ நம்ம லிட்டு திறந்துக்கலாம். இல்லைன்னா அங்கே சர்க்கரை வந்து அப்படி புகஞ்சு வெளியே வரும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து பொடிச்சு வச்ச ஒரு பத்து முந்திரி அதை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடலாம். அதுக்கப்புறம் இதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போதும். திரும்பவும் நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எடுத்து வச்ச அந்த சன்ன ரவையை சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வறுக்கணுங்க. இந்த வறுத்தது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நெய்யில் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லோயிஷ் ஆகிடும் இந்த ரவை. அதுக்கப்புறம் நல்லா வறுபட்டப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோயிஷாக இருக்கிற அந்த ரவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒயிட் கலர் மாற ஆரம்பிக்கும். அதாவது ரவை நெய்யில் நல்லா பொரிஞ்சு வெள்ளை கலராக வருங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கணும் பாருங்கள். சிம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வறுத்தேன். நல்லா ரவை வந்து பொரிஞ்சு ஒயிட்டாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வறுக்கக்கூடாது, அப்புறம் ப்ரௌன் கலராக ஆகிடும். இமீடியட்டாக நம்ம முதல்ல அடுப்பை நிறுத்தணும். அடுப்பை நிறுத்திட்டு ரெடியாக நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சர்க்கரையை சேர்த்துடணுங்க. இந்த மாதிரி சூடாக ரவை இருக்கிறப்பயே சர்க்கரை சேர்க்குறப்ப உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் இலகி கொடுத்து நல்லா ஒரு பைண்டிங் கிடைக்குங்க. சாதாரணமாக நம்ம ரவையை வறுத்துட்டு அது கூட சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி சூடாக ரவை இருக்கிறப்ப சர்க்கரையை சேர்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ ஏலக்காய் பொடி நான் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடியெலாம் எப்போதுமே தீபாவளி சமயங்களில் லாட்டாக நல்லா ஏலக்காய் வறுத்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சளிச்சு வச்சுட்டிங்கன்னா நினச்சப்பெல்லாம் நம்ம ஸ்வீட்ஸ் பண்ணுறப்ப இந்த ஏலக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வறுத்த அந்த ரவை சர்க்கரை ரெண்டுத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ ரவையும் சர்க்கரையும் அப்படிங்கிறப்ப டபுள் மடங்காக எடுத்து இல்லையா, அவ்வளவும் நம்ம மிக்சி ஜாரில் போடாமல் பாதி அளவு எடுத்துக்கிறேன். இந்த பாதி அளவு சர்க்கரை ரவையோட எடுத்து வச்ச நெய்யில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை சூடுபடுத்திக்கணுங்க. சூடுபடுத்துறது அப்படின்னா இந்த நெய்யை வந்து இந்த ரவை மேலே விடுறப்ப அந்த ரவை பொரியணும், அந்த அளவுக்கு சூடாகணும். இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யை வந்து அந்த ரவை மேலே போடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொதித்து நுரத்தன்மை வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். இப்போ நான் எடுத்து வச்ச நெய்யில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் சும்மா ஒன்றுலேருந்து ரெண்டு செகண்ட் அப்படி விட்டு விட்டு நான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு முறை செஞ்சேன். நல்லா உங்களுக்கு அந்த நெய் சேர்ந்துண்டா மாதிரி இருக்கணும். கொஞ்சம் போகாத மாதிரி தெரிஞ்சால் சூடாக இருக்கிற நெய்யை திரும்பவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பகுதி நான் அரைச்சிட்டு வந்தப்புறம் தாம்பாளத்தில் மாற்றிட்டேன். வறுத்து வச்ச முந்திரி கொஞ்சம் பிஸ்தா பருப்பு சேர்த்துருக்கேன். நல்ல சூடு இருக்குங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம ரவையை வறுத்துருக்கோம், சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். அந்த வானல் சூட்லேயே ரவை நல்லா சூடு இருக்கும். அது கூட நம்ம சூடான நெய்யை சேர்த்து மிக்சியில் ஒரு அஞ்சு செகண்ட் பல்ஸ் மோடில் விட்டு தாம்பாளத்தில் போட்டுட்டு அப்படி உள்ளங்கையில் நம்ம பார்த்திங்கன்னா அந்த சூடு தெரியணும். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு வேண்டாம், ஓரளவு கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பயே நம்ம டக்கு டக்குன்னு இந்த மாதிரி ரவை உருண்டையை பிடிச்சி வச்சிடணும். முதல்ல கொஞ்சம் அந்த மிக்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா அழுத்தம் கொடுங்க. ரெண்டுலேருந்து மூணு முறை அழுத்தம் கொடுத்தா நல்லா உங்களுக்கு அந்த சர்க்கரையோடு சேர்ந்து நெய்யெல்லாம் இறுகிடுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப போலாக நம்ம அப்படி ரவுண்டாக அப்படி பட்டும் படாமல் அப்படி உருட்டி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா அந்த ஷேப் கிடைக்கும். நான் ஒவ்வொரு லட்டு எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். முதல்ல நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு அப்புறம் லேசாக அப்படி உருட்டினா மாதிரி பண்ணுறேன். இப்படியே பண்ணிட்டீங்கன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா அந்த சர்க்கரையும் நெய்யும் இறுகி உங்களுக்கு இந்த ரவா லட்டு வந்து சட்டுன்னு உடஞ்சி போகாதுங்க, அப்படியே இருக்கும். நல்ல சுத்தமான புது நெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிற அந்த ரவா சர்க்கரை மிக்சியும் திரும்பவும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்ச நெய்யை சூடுபடுத்தி இதில் சேர்த்துட்டு முதல்ல ஒரு மூணு செகண்ட் நீங்கள் மிக்சியில் ஓட்டுங்க. கொஞ்சம் நெய் போராத மாதிரி இருந்தால் திரும்பவும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை செஞ்சாலே இந்த மிக்சி ஓடுறப்ப நல்லா அந்த சர்க்கரை ரவை நெய் மிக்ஸ் ஆகிடுங்க. சாதாரணமாக நான் தாம்பாளத்தில் இந்த மிக்ஸோட நெய் சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி மிக்சியில் நீங்கள் அடிக்கிறப்ப ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட இந்த லட்டை வந்து ரொம்ப அழகாக செய்யலாங்க. நான் வந்து கொஞ்சமாக ஓரளவுக்கு பத்தும் பத்தாமல் இருக்கிற மாதிரி நான் நெய் சேர்த்துப்பேங்க. ஏன்னா எனக்கு பிடிச்ச பழக்கம் ரவா லட்டு. யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக அந்த ஷேப் கிடைக்கும். மெயினாக வந்து யங்ஸ்டர்ஸ் ரவா லட்டுலாம் பிடிக்க பயப்படுறது எதுக்காகன்னா, நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கிடைக்குமா, இந்த மாதிரி ரவா உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் அது உடஞ்சி போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரவாவை வந்து அந்த சர்க்கரை பாகில் சேர்க்குறது, இல்லைன்னா பால் சேர்த்து பிசைகிறது, அந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா மூணு நாலு நாளுக்கு மேலே உங்களுக்கு இந்த ரவா லட்டு நல்லா இருக்காதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். ட்ரெடிஷ்னலாக இந்த ரவா லட்டு இப்படி தான் செய்வாங்க. நான் எப்படி ரவா லட்டு பிடிக்கிறேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரவையும் சர்க்கரையும் எடுத்துட்டு சூடான நெய் சேர்த்து ரவா லட்டு பிடிங்க. எல்லாருமே இந்த ரவா லட்டை ரொம்ப நல்லா செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.